வாட் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு வீடியோங்க. உண்மையுமே பார்த்த உடனே அப்படியே புன்னகை மனசில் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான். அமுத கடல் உனக்கு தான் அப்படின்ட்டு அவர் கொடுத்த இந்த பாடல் வரிகள் முழுக்க முழுக்க விக்கா ஃபேன்ஸ்க்கும் சுவாமி ஃபேன்ஸ்க்கும் உங்களுக்கு தான் அப்படிங்கிறதான் எனக்கும் சேர்த்து. சரி, ரொம்ப அழகான நம்மளுடைய சுவாமியோட கையில் ஒரு குழந்தை இருக்காங்க. யார் இந்த குழந்தை? அந்த கேள்வி எனக்கும் இருந்துச்சு. பட் யாராக இருந்தாலும், அதாவது கண்டிப்பாக ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட், பொண்ணு அது மாதிரி இருக்கும். எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Swami இப்போ ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணும்போது நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உண்மையாமே இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, பிஹெச்டி முடிச்சிருப்பார் போல். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கரெக்டாக பயன்படுத்துகிறார். அந்த குழந்தையோட வச்சுருக்க இந்த வீடியோக்கு ஒரு ஹார்ட் போட்டு அது கிஃப்ட்டு கொடுத்த மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, இதயத்துக்கு அழகான ஒரு கிஃப்ட்டு. மீனிங் நம்ம எடுத்துக்கிறதாங்க. கூகுளில் போய் எல்லாத்துக்கும் சர்ச் பண்ணால் நம்ம மனசில் எடுத்துக்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் வராது. எனக்கு இது அப்படி தான் தோணுச்சு. இதயத்துக்கு ஒரு அழகான கிஃப்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக இல்லையா? ஸோ இன்னொன்று, அந்த குழந்தை பக்கத்தில் ஒரு ஈவில் ஐயோட சிம்பிள் போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, protection against negativity, jealousy, bad luck, அது மாதிரி அதுக்கு அகெயின்ஸ்ட் அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கும் ஒரு பாதுகாப்பாக அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சுருக்காரு. உண்மையாகவே எவ்வளோ அழகாக அந்த குழந்தைக்கு ஒரு அந்த ஸ்டிக்கர் பயன்படுத்தியிருக்காங்க. இனிமேல் நானும் பிரணவுக்கு அது மாதிரி பயன்படுத்துகிறேன். ஏன்னா எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்ம இன்ஸ்டாவை எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி எனக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பொறுப்பாக அந்த ஸ்டிக்கர் வச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ சுவாமியோட இந்த க்யூட் வீடியோவில் சில நுணுக்கமான அழகான விஷயங்கள். அந்த குழந்தைக்கிட்ட பே பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு. அவரும் இந்த வீடியோ எடுக்கிற அந்த வீடியோவையும் பார்க்குறாரு, குழந்தையும் இந்த வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்ட்டு செல்லை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை எல்லாத்துக்கும் ஹாய் சொல்ல சொல்கிறாரு. அந்த குழந்தையும் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுது. அப்புறம் எனக்கு ஒரு முத்தம் கொடு அப்படின்னு கேட்குறாரு போல். அந்த குழந்தை வந்து அந்த சுவாமிக்கு முத்தம் கொடுக்குது. அவங்களோட அந்த பாண்டிங் இருக்குல்லங்க, அவ்வளோ சூப்பர். ஏன்னா ஒரு குழந்தை, எனக்கு அது கஷ்டம் தெரியும், சொல்கிறத கேட்குறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம். அப்போ அந்த குழந்தை எவ்வளோ சமத்தான குழந்தை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அது சொல்கிறதெல்லாம் கேட்குது, வீடியோ பார்க்குது. என் பிரணவெல்லாம் வீடியோ எடுத்தேனா போய்மா ஆஃப் பண்ணுமா, நோ அப்படிமா. அது மாதிரி இல்லாமல் அந்த குழந்தை சமத்தா சுவாமி சொல்கிறது அழகாக கேட்குது, ரியாக்ட் பண்ணுது, முத்தம் கொடுக்குது. அந்த வீடியோ வந்து அவ்வளோ ஸ்பெஷல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஒன் ஆஃப் the special சுவாமியோட வீடியோ அப்படிங்கிறதான். உண்மையுமே இந்த வீடியோ வந்து போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்துட்டேன். பொங்கல் பிரணவுக்கு ஷாப்பிங், பர்த்டேக்கும் இயர்லியராக ஷாப்பிங் பண்ணேன். அதனால் இப்போ தான் வந்தேன். ஸோ வந்த உடனே வீடியோ பேசிடணும் அப்படின்ட்டு, அதாவது வந்து பிரணவெலாம் தூங்க வச்சுட்டு, ஓகேவா? ஸோ அதனால் ஒரு பெரிய டிலே, டிலேக்கு ரீசன் ஏன்னா எனக்காக காத்திருப்பீங்கள, காத்திருந்தீங்களா, அவங்களுக்கு சாரி. எனிவேஸ், பியூட்டிஃபுல் சுவாமியோட வீடியோ அவரோட ஸ்டைலில். இனிமேல் தலைவர் வந்து கம்பேக் வந்ததும் வந்தார். ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த வண்டியில் காரில் வர வர நினச்சேன், ஒரு பத்தரை இருக்கும் அப்போது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதை எவ்வளோ மிஸ் பண்ணோம்ல அப்படின்ட்டு. கரெக்டு தானே? எந்த ஒரு விஷயமும் கிடைச்சோடனே சந்தோஷப்படுறதை விட கிடைக்காத நாட்களில் அதனுடைய வருத்தம் இருக்குல்ல, அதையும் யோசித்து பார்க்கணும். அப்போ தான் வாழ்க்கை அழகாக இருக்கும். எனிவேஸ், புரிதல் ஸ்டேடியம்.